ஏண்டா மந்திரி,
ஓ
இந்த சபைநாடி வந்திருக்கும் பொழுது என்னுடைய நாம தெரியுமா?
ஆமா, யாருன்னு சொன்னதாங்க தெரியும்.
ஏண்டா
ஓ
சேயன், சிம்மத்தன், வாசன், கோமுகன் என சொல்லப்பட்ட என்னுடைய முப்பாட்டன் தலைமையில் வந்த பைராசூரனுக்கும் மாயா மோகனிக்கும் அந்த கர்ப்பத்தில் உதித்து வந்த என்னுடைய தந்தை பெயரோ வாதாபி சூரன்.
சரி, ஆமா, ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஓய் ஆமா ஏய்
அவருடைய தேவியாகிய காமவல்லி வர்க்கத்தில் வந்த என்னுடைய பெயரோ
ஆஹா உங்களுடைய பயிர்
என்ன
உன் பேர் உன் பேர் பேர் உன் பேர் என்ன பேர்?
அவ்வர்க்கத்திலே வந்த என்னுடைய பெயரோ சின்ன சிறிய வயதிலே
அம்மா ஆ சின்ன குஞ்சு வயசுல பாப்பா
ஏய்,
அண்ணன் கேள்ற மச்சான். ஆ
ஏண்டா அம்மரபிலே வந்த என்னுடைய பெயரோ அக்கினி ஜெயித்து.
ஓ அம்மா அம்மா அக்னி ஜெயித்து.
ஆமா, என்ன தெரிவிக்க வேண்டுமா?
ஆ
உள்ள போய் உள்ள போய் உள்ள போய் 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 நிறுத்திக்கங்க.
இந்த பையா.
என்ன கேட்டு என்ன சித்தப்பான்றான் பாரு. என்ன கேட்டு என்ன சித்தப்பான்றான்.
என்னை கண்டால் அவர் மயங்கி வாடவே. அவர் மயங்கி வாடவே.
ஓ ஓ ஓ
ஏய்,
ஏய் பின்னாடி வயிறு.
ஓ
நான் வருகின்ற தருணத்தில் பச்சை வைரம்
ஆமாம் ஆமா ஏய்
ஏய் உட்காராத.
எம்பிரம்
ஆமா
ஒரு ஒயர் பிடி, ரெண்டு ஒயர்
மரகதம்
ஏய்
முடிங்க, ஒரு ஒயர் பிடி, ஒரு ஒயர் இருந்தா என்ன
இப்படி சொல்லக்கூடிய நவரத்தினங்களை
ஆ
எந்த இடம்
அணிந்து கொண்டு வரும் பொழுது இந்த ரத்தினாபுரி கோட்டை எவ்வாறு இருக்கிறது பார்த்தாய்?
ஆமா ஆமா சிறப்பா சிறப்பா இருக்கு.
அவன் ஒரு பிள்ளை கூட போட.
போனால் போகட்டும்.
ஏய் ஓ ஆமா ஏய்
ஏண்டா மந்திரி, என்ன காரணமோ என்னுடைய தந்தையாகிய பாதாபீஸ்வரன் அழைத்திருக்கின்றார்.
ஆஹா
அன்னவரை ஓடோடி கண்டுகொள்ள வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அதாவது என்னுடைய மகனாகிய அக்கினி ஜோத்தை
ஓ ஆமா ஆ வந்துட்டாரு வந்துட்டாருங்க. ஓகே.
அல்லது தந்தையா, அல்லது தந்தை, இந்த பார்வோர் சபையில் என்னை அழைத்த காரணம் ஓ தந்தையா, உன் காரணம் அம்மா தருணம் அப்பா,
ஆஹா ஆமாம்.
இது வேற சிலையா நின்று.
உனக்கு தருணம் அம்மா தருணம் அப்பா, நான் தருணம் தருணம் அப்பா, தருணம் அப்பா தருணம் அப்பா, உன் பாதத்துக்கு தருணம் அப்பா தருணம் அப்பா, நான் தருணம் தருணம் அப்பா, மல்லிகை முல்லைய கொண்ட பாதத்துக்கு நான் மல்லிகமுள்ள கொண்ட பாதத்துக்கு நான் தருணம். அல்லது தந்தையே,
அவர்கள் மகனை அழைத்து சபையோடு
இந்த பார்வ சபையில் உன்னுடைய பொற்பாத கமலங்களுக்கு உன்னுடைய குமாரனாகிய அக்னி ஜெயித்து அநேக கோடி வந்தனம் செய்தேன்.
அம்மாள் சந்தோஷம் உண்டு. அதனால் மகனே பதவால போட்டி செய்தோம் பதமுறை என்ன பதவால போட்டி செய்தோம் பதமுறை என்ன
அல்லது தந்தையே, தெரிவிக்க வேண்டும்.
அருள் மகனே அக்னியே, உன்னை இந்த பாராளுமன்ற மண்டபத்தில் உன்னை அழைத்த காரணம் ஒன்றுமே தெரிவிக்கின்றது.
அல்லது தந்தையே, அம்மா, அப்படியா?
ஆமா.
என்ன காரணத்தால தந்தையாரே, தந்தையாரே, என்ன காரணத்தால தந்தையாரே? அல்லது தந்தையே, இந்த பார்வ சபையில் என்ன அழைத்த காரணம் தெரிவிக்க வேண்டும்.
ஆமாள் தெரிவிக்கின்றேன். அதுதான் அழைக்கின்றேன்.
அல்லது தந்தையே,
யாரோ ஒரு எழுச்சி மடச்சியா ஒரு எழுச்சியா.
யாரோ இழச்சியா? யார் அவள்? இழச்சி.
ஆனால்
அவள் எதற்காக இங்கு வந்தால்?
சொல்கிறேன் கேளும்.
ஒவ்வொன்றாக தெரிவிக்க வேண்டும்.
ரத்னா நம்ம ரத்னாபுரி பட்டணத்தில்
இந்த ரத்தினாபுரி பட்டணத்தை
மோர் பால் தயிர்
பாமோ தயிர்
நவரத்னம் நவரத்னம் படிக்கு படி.
நவரத்தினத்திற்கு நவரத்தினம், படிக்கு படி.
ஆமா, படிக்கு படி வித்து வந்து ஏதோ ஒரு சூட்சமாக சோதிக்கு வந்திருக்க பொட்டிச்சியா ஒரு பொட்டிச்சிட்ட
அம்மா, அம்மா, நீங்கள் என்ன செய்தீர்கள்?
போய் நம்மளுடைய சேவை செய்யக்கூடிய அரக்கம்மார்கள் வித்துன்னு வரும்போது சந்திச்சு நீ யாரு அப்படின்னு கேட்டா ஒண்டியாரப்பன் என்றும் கை காலை ஒடித்து அனுப்பி வச்சிருக்கிறார்.
அம்மா, அம்மா, அப்படியா?
ஆனால் நான் அப்படியே போய் பார்த்தேன், பாதி தெரு சுத்தி பார்த்தேன், யாரும் தெரியவில்லை.
பார்த்தீர்கள்.
ஆனால் ஒரு பொட்டிக்கிட்ட ஒரு அரசன்
அரசன்
போட்டா அப்படின்னு தெரிந்து கொண்டு நீயோ 5 வயதிலே அக்னி ஜெயித்தவன்.
தெரிந்து கொண்டு, ஆமா, அப்படியா?
5 வயதிலே அக்னியை ஜெயித்து வந்தவன் என்னுடைய மகன்.
ஜெயித்து வந்தது
சந்தோஷம் அப்படியே.
அப்படியா?
ஆனால் நீ சென்றால் இந்த நாடை சுத்தி வந்து அவன் இழுத்துவார், கைகால் ஒடித்து கட்டி இழுத்துவார், காலை கட்டி இழுத்துவார்.
இல்லது தந்தையே, ஒரு கேவலமான ஒரு பெண்மணி நமது ரத்தினாபுரி கோட்டையிலே வந்து பால்மோர் தயிர் நவரத்னங்களை விற்று நமது அரக்கமாதரை அனுப்பியதற்கு அவள் அரக்கையை அடித்து உதைத்து கைகாலை முறித்து அனுப்பியிருக்கின்றார்.
ஆமாம் ஆமா ஆமாம் ஆமா முடித்து கொண்டையா தருவது.
அதற்காக ஒரு கேவலமான செயலை இந்த உன்னுடைய குமார செல்வன் அக்னி ஜெயித்திடம் வந்து ஒப்படைக்கின்றார்.
ஆமா
அது போய் ஒரு பொட்டை தேவடியா கிட்ட சண்டை போட சொல்றீ.
மகனே,
ஒரு பொட்டை தேவடியா கிட்ட ஒரு என்ன போய் அக்னி ஜெயித்து வந்தவன் அவளை போய் நான் நீ போய் சண்டை போட சொல்றியே,
ஆமாம்
மகாராஜா
எனக்கும் கேவலமா தான் கீழு இல்லை, கேவலமா தான்
என்ன கேவலமான புத்தி உனக்கு.
அதை ஒரு ஆம்பளை சண்டை பிடிக்க போனா கூட பரவாயில்ல, ஒரு பொம்மையாடிட்டு போய் சண்டை பிடிக்க போறேன்.
இருக்குது.
போய் போய் நின்னுக்குன்னு மூத்திரம் பெய்யற ஒரு எடைச்சி முண்டை உட்கார்ந்து மூத்திரம் பெய்யாத முண்டை
நின்று கொண்டு நீர் கழிக்க முண்டை.
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்
அவ இடத்துல என்ன போய் சண்டைக்கு போன்றிய, உனக்கு வெக்க மானம் சூடு ஒண்ணு கூட கிடையாதா தந்தையே?
மகாராஜா, நம்ம பிள்ளையோட பலம் என்ன, பராக்கிரமம் என்ன?
மகனே. அதான் மகனே, நான் போனா ஒரு சிவாதார ராஜனே போறானே, அசிங்கமா நினைக்கிறாங்க நாடு. அதனால சின்ன வயசுலேயே நீ எல்லாத்தையும் ஜெயித்தவன்.
தந்தையே,
அதனால உன்னை அனுப்புனால் கண்டிப்பாக அவளை வெட்டி கூறு போட்டு தருவோ, காலை கட்டி தருவோம்.
அது முதல்லயே தந்தையே, முதல்ல அந்த செயலை செஞ்சிருந்தா அந்த தேவடியா நாடு நம்ம நாட்டுல நடந்திருக்க மாட்டான்.
ஆமா ஆமாம்
அந்த தாசிங்க ஊடுருவு தாசிங்க மேல நம்ம தெருவிலே வந்து பால் கைவிட்டுக்கின்னு நம்ம வீட்டு அரக்க மாதிரி
ஆமாம் இல்லை, எங்க கண்ணுக்கு தெரியவில்லை இன்ன வரைக்கும். நானும் பாதி நாட்டை சுத்தி வந்துருக்கேன்.
எனக்கு இன்னும் என் கண்ணுக்கு தெரியாதாங்கிற அந்த தேவடியா
நீ சென்றால்தான் கண்டுபிடிக்க உன்னால முடியும்.
போனால் போகட்டும். எதை கடகட்டா போட்ட தேவடியா நமது அறைக்கு சரியில்லை.
ஆமாம்
நான் சென்று அந்த தேவடியா எந்த மூலையில் இருந்தாலும், அந்த தாசி எந்த தெருவில் இருந்தாலும், அந்த கண்டார ஓலி எந்த முடக்கில் இருந்தாலும் நான் தர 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 என்று மயிர் பிடிச்சிருக்கு,
எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தெருவில் இருந்தாலும் சரி, ஆமாம் இழுத்து கொண்டு, ஆமா இழுத்து காலை கைய காலில் கவுத்து கட்டி தரத்தான் இழுத்துவா, கையில கையில தர.
தர தர என்று இழுத்து வந்து உன் இடத்துல சேர்க்கிறேன்.
ஆமாம்
நீ யாது ஒன்றுக்கும் கவலைப்படாத.
நான் சிவாதாரம் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன்.
சிம்மாசனத்தில் அமர்ந்து உக்காந்துரு. ஒண்ணு வந்தா அந்த தேவடியோட வருவேன், இல்லைன்னா உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன்.
கண்டிப்பாக வருவேன். உன் மேல எனக்கு நம்பிக்கை உண்டு.
வந்தா அந்த தேவடியாவோட வருவேன், அப்படி இல்லைன்னா உன் முகத்தெல்லாம் நான் முழிக்க மாட்டேன்.
சந்தோஷமாக.
சந்தோஷமா நீ அரண்மனை இரு. அந்த தேவடியா அந்த தெருவுக்கிறான நான் பாக்குறேன்.
சரி.
அந்த மூலையில தான் ஒரே கூட்டமாக்குறாங்க. அந்த மூலையில போய் பார்த்தா தெரியும்.
அப்படியா? அப்படி பார்க்கலாம், யார் எவர் என்று பார்க்கலாம்.
ஆமா, எத்த தெரியுது.
ஏன்னா வந்துரு,
ஓ கந்திரி, போய் வா, போய் வா.
இதோ வந்திருக்கின்றாளே, இவள் தான் அவள்.
தே பொம்பளை தான் வந்தா நம்மளை போட்டு குத்து குத்து குத்துடுவா.
அவள் என்ன தேவடியா போல தெரியுது, அங்க கொண்டை போட்டு பக்கா நம்பர் 1 ரவுடி தேவடியா நாட்டுக்குது.
நீங்க வாங்கும்போது 10 ரூபா கடக மகாராஜா கட்டி வாங்கினேன் போன பேரு.
இவ ஏண்டா
ஓ
இவளை கவனம் தர வேண்டித்தான்.
விடவே கூடாது. அன்னைக்கு தானே நம்மளை விடுவனா?
இவ இடம் உண்ட தேவடியா, இவ கோபாலத்திரியா.
ஆமா, அவளை விடலாமா?
என் உயிரே போனாலும் அந்த தேவடியால சரியா அடிச்சு இவளை நாசம் பண்ணாத போறது கிடையாது.
கற்பைக்காத. ஆமா,
என்னுடைய தந்தை இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
கற்பைக்காத விட மாட்டேன். வேற ஒண்ணும் பண்ண மாட்டியா?
இழுத்தும் போது என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஓஹோ,
ஆனால் ஏதோ வகையா வந்து மாட்டிக்கிறான்.
விடக்கூடாது.
பச்சையாகி முத்து கம்பு பவள பச்சவாணி முத்து கம்பு பவள நீளம் பவள நீளம் பத்திரமாளிகள் வாங்கி வாழ்ந்த ஏதி கதை வாங்கி வாழ்ந்த ஏதி கதை. அரே இடைக்கு
அரே அக்னி ஜெயித்த.
நீதான் அந்த இடைத்தியா?
ஆமாண்டா.
மரியாதையாக இந்த ரத்தினாபுரியில் வாதாபி சூரனுக்கு மூத்த மகனாக இருக்கின்றேன்.
ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கட்டா?
நான் ஒரு இளவரசன். மரியாதையா நீ இடம் உண்டத்தானே, மோரி விற்கிற தேவடியா தானே, ஒழுங்கு மரியாதை என்ன கரெக்ட் பண்ணிக்கின.
ஏ, நான் மோர் விற்கிறதாண்டா.
உனக்கு இந்த நாடு நகரம் எல்லாத்தையும் சொத்துல எழுதி வைக்கிறேன்.
உன்னை கரெக்ட் பண்ணி என்ன பண்றது? உன்னை பீஸ் போட்டு போயிட்டு.
ஏய் இடம் உண்ட வாங்க.
ஏற்கனவே ஒருத்தி வாங்கிட்டு போய்க்கிறான்.
ஆரவள்,
அவளால முடியாத வந்து உங்க ஒப்பங்கிட்ட சொன்னா உங்க ஒப்பன் உன்ன அடிக்கிறான்.
ஏய் அவள் என்னுடைய அரண்மனை கொட்டிக்கு அரக்கமாதர்.
ஒட்ட பையா, நீ என்கிட்ட வந்து சட்டை என்னடா பேசுற? ஆமா,
அவ ஒரு பொண்ணு பொண்ணுன்னு பார்த்து விட்டுருப்பா. நான் ஒரு பொண்ணை கண்டா விடுவதே இல்லை. ஏய், முன்ன வச்ச கால பின்ன வைக்கிற பரம்பரையிலே பிறக்கவில்லை.
ஏய்,
இந்த அக்கினி ஜெயித்து சின்ன சிறியிலே அக்கினியை ஜெயித்து வந்தவன். மரியாதையாக கூப்பிடுற, மரியாதையா வந்துரு.
சின்ன வயசுல அக்னி ஜெயிச்சு வந்தா உங்க என்னடா உனக்கு புடக்கிற வேலை?
இல்ல
வாடா பாத்துக்கலாம்.
என்னுடைய நாட்டில் வந்து என்ன வேலை என்று? ஏய் தேவடியா, மரியாதையா கூப்பிடுற வந்துரு. நாடு நாட்டன்.
மகாராஜா, பொம்மாடியோட தண்ணி போனா ராத்திரில கொய்களை தூக்கி போட்டுருவாங்க தலைமையில.
அப்படியா?
சாப்பாடு மாட்டிடுவாங்க.
பார்க்கலாம் அவள் யார் என்று, அவள் பவர் எவள் என்று பார்த்து விடுகிறேன்.
அரே அக்னி ஜெயித்தேன்.
ஏய் தேவடியா,
வாரும் என்று கூறுகின்ற வாதாபி மைந்தா, வாதாபி மைந்தா,
ஏய்
மைந்தா, போடா.
வருவதில்லை நீயும் போடா பையாலே போடா போடா பையாலே போடா.
ஏய்
வருவதில்லை நீயும் போடா பையாலே போடா பையாலே போடா. அடே அக்னி ஜெயித்தே,
ஏய் யாரு?
அடே சின்னஞ்சிறு பையனே, நீ உங்க நாட்டுக்கு பெரிய இளவரசனா கூட இருக்கலாம். என்னிடம் தேவையில்லாத வார்த்தை விட்ட பையனை நீ நாட்டுக்கதி ஆகி போயிடுவ.
அவங்க அந்த ஊர்ல மகாராஜா
ஏய் பொண்ணு அழகா இருக்கிறன்னு உனக்கு மரியாதை கொடுத்தா என்னடி போடா வாடா தேவடியா அடி கண்டார ஓடி ஊற ஓத்த வெள்ளார ஓடி என்ன அதான் போடான்ற பிச்சு போடுவேன் பாடுவா.
மகாராஜா மகாராஜா
ஏய் இந்த அரண்மனையை பார்த்தியா, அரக்கு மாளிகையை பார்த்தியா?
மகாராஜா,
மரியாதையாக வந்துடு. என் தந்தை சொல்லு மதித்து வந்திருக்கின்றேன்.
அவங்க அங்கிருந்து ஆளு அவங்க அங்கிருந்து ஆள் விட்டு பார்த்தாங்களா, நீங்க ஆள் இல்லையா
நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. டேய் பாடு.
ஏன்னா முருகா, நான் ஒரு ஆளே இல்லைன்றான்.
நாட்டுல, அதனால உன்னை விடுங்கன்ட்டாங்க.
பொண்ணு அடிட்டு வந்து வீரம் பேசணுமா ஆம்பளையா?
ஏய்
பொண்டாட்டிட்டு பேசுறவன் கம்மியாட்டிமா.
அதேதான்.
அவன் இல்ல, அவன் இல்ல, அவன் இல்ல,
பொண்டாட்டி பேசுற பொண்டாட்டி ஆம்பளைக்கு ஆம்பளை துணை இருக்குன்னு சொன்னா
அவன் இல்ல.
உனக்குலாம் அறுபது இருக்குதா இல்லையா?
இவங்க தேவடியா கூப்பிடுறாங்க.
மேல மேல
நைட்டை போய் ஆம்பளை இல்லை.
நான் உனக்கு கேட்கறேன், உனக்கு ஆம்பளை கிட்ட தான் வீரத்தை காட்டணும்.
ஏய்
பொண்டாட்டி வீரம் காட்டுறோம் ஆம்பளையா?
ஏய் எவ்வளவு அழகா இருக்கிறா, நைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி
பொண்டாட்டி கிட்ட வீரம் காட்டுறோம் ஆம்பளையா?
நீ ஏன்டா அவளுக்கு சப்போர்ட் பண்ற?
அது நம்பாலு பின்ன நம்பாலு காலில் அடிக்காத அவன் பூ அந்த மாதிரி தான் அடிச்சு அது
உன் நம்பால ஏண்டா?
ரெண்டு பேரும் கொட்டை வாங்கி வைக்கிறான்.
மகாராஜா,
ஏய் ஏண்டி தேவடியா என்ன சொன்னப்போ?
ஏய் சின்னஞ்சிறிய பையனை பொறுக்குன்னு வர.
போடா. ஏய் அடி இழுத்து விடுவேன்.
நீ என்ன தொட்ட என் மகனை நீ கெட்ட.
பார்க்கலாண்டி இரு.
பார்க்கலாடா வாடா.
நம்ம எத்தனை பேர் பாத்துருக்கோமா?
உன்னை இன்னைக்கு ஒரு வழி கட்டி போடுறீ.
நீ ஏன் நான் பார்க்கலாம்டா வாடா.
நம்ம எத்தனை பேரை பாத்துக்கிறோம்?
பொலிகல்ல பொலிகல் தான் நீங்க பொலிகல் தலையில போடு.
ஏய் ஏய் இடமுண்டா, இப்ப நீ ஒழுங்கா வரையா வரையா வர மாட்டாடி.
அதே அக்னி ஜெயித்து. ஏன்னா நீ கூப்பிட்டா வரதுக்கு நான் உங்களுக்கு வேலை காசு அரக்கு மாளிகை
ஏய் நீ வந்து தாண்டி ஆகணும். உங்க ஊருக்கு நான் வந்துக்கிறேன்.
உன் ஊருக்கு தாண்டா வந்துக்கிறேன்.
ஏய் கண்டார வழி எங்க ஊருக்கு ஏண்டி வந்த நவரத்தன் விற்க? எப்படியா உங்க ஊர்ல உன்னுடைய ஊர்ல நவரத்தன் வாங்க ஆள் இல்லையா?
ஏய் உன் ஊர்ல தான் தையல் தந்துட்டு வந்தேன். ஏழரை பிள்ளை ஏண்டா
ஏன்டி இங்க யார் ஏமாந்துக்கிறா? யார் வீட்டு சொத்து? அப்ப மட்டும் சொத்தை ஏமாத்தி வாங்கி போறானுங்களே தேவடியா. படிக்கு படி யாரு கேட்கிற?
உனக்கு வாங்கி கொடுக்க வச்சு போயண்டா மூடிக்கிறியா?
போய் உங்க அப்பா கிட்ட படு, உங்க அம்மா கிட்ட படு, உங்க பாட்டா கிட்ட போய் படுறீ, நவரத்தன் கொடுப்பான். எங்க ஊர் எதுக்கு வர தேவடியா?
ஊர்ல இருக்கிற கேட்டாங்களா?
ஏண்டா உன் ஊரு நான் உங்க அம்மா சம்பாதிச்சுக்கிறேன்டா.
ஏய் நீ எந்த ஊரு எந்த நாடு எதுக்கு வந்த எங்க ஊருக்கு?
மரத்தை பூராத்தையும்
பார்க்கலாம்டா வாடா.
மரியாதையா கேட்கறதுக்கு நாங்க குடுக்கறத பார்த்துட்டு மோர் தயிர் கொடுத்துட்டு போயிடு.
ஆறு டேய் நான் அதே ரத்தினத்துக்கு தான் கொடுப்பேன். முடிஞ்சா வாங்கி குடி,
உனக்கு ஏதோ நேரம் கெட்டு போய்க்குது.
சரி சரி, ஒரு படி மோர் கொடுத்தா ஒன்னும் கேட்டு கண்டு கண்டுக்க மாட்டியா?
ஏய் ஒரு படி நவரத்தினம் கொடுக்கறேன்னா 10 படி மோர் கொடு மரியாதையா.
போயிடும். அதாடா அரைப்படி பாலுக்கு வேலை போன மடப்பையன் நீ எங்கிட்ட
சரி, எவ்வளவு தண்ணி
ஏய்
பேசுகிற?
கலக்கணுமோ அவ்வளவு தண்ணி சரி.
இடமுண்ட நீ நாங்க வந்து மோருக்கு என்ன போனோம்?
ஏய், மாட்டுக்கு தீனி வைக்காத, புண்ணாக்கு வைக்காத, தண்ணி காட்டாத, அதில் வர்ற கறவை பால்ல படிக்கு படி தண்ணி கலந்து தேவடியா காசு சம்பாரிச்சு நீ அதில் பொழை வைக்கிற தேவடியா கண்டார ஓடி.
போடா மானம் கட்டவன. ஆமா,
நீ வந்து என்ன வந்து சொல்ற? நான் ஒரு ஏய், இந்த ரத்தினாபுரி கோட்டையிலே அரசனுடைய குமாரன் நான்.
ஏண்டா அதுக்கு வக்கீலா தானே வாடகைக்கு வந்துக்கிறேன். அரசனோட குமாரனை கூட அதுக்கு வக்கீலா தானே வந்துக்கிறேங்க.
ஏய், நான் எங்கடி வந்தேன்? நீ தாண்டி எங்க ஊருக்கு பொழப்பு தேடி வந்துக்கிற தேவடியா.
உன் ஊருக்கு தானே வந்துக்கிறேன்.
ஏய், மரியாதையா உலகத்தை புடிச்சிட்டு
வாடா பாத்துக்கலாம்.
மகாராஜா, ஒரே வார்த்தை வாடா போடாடே பேசுறான்.
வாயப்போ.
உன்னை விட்டு பாரு நீ.
ஏய்,
அப்படி தானே பேசுவேன்.
இப்ப நீ ஊன் சொல்லு, நானே.
நீ ஒண்ணும் பண்ணாத, நானே ஆரம்பிக்கிறேன் அந்த வாயை.
ஏற்கனவே ஏற்கனவே அவன் கொட்டைக்கு போய்க்கிறான்.
ஓய் ஓகே மகாராஜா.
ஏய்,
பேசுறதுக்கு
அட நரகண்டு சொல்லுகின்றவா அடியே எனக்கு.
ஏய்
ஏய், என்னடி ஏன்டா ஒரு
ஏடா பாலுக்கு சேர்க்கணும்
மகாராஜா மகாராஜா
ஏய், அவன் என்ன போட்ட தேவடியா நம்ம ஊர்ல வந்து ஆட்டம் போடுறாவா?
பொம்பளை தாண்டா.
ஏய்
மகாராஜா
ஏய்,
தொட்டா அழிஞ்சு போயிடுவேன்,
மகாராஜா மகாராஜா
மரியாதையா வந்துடணும். ஏய், என் கையை படனால பாரு ஜாட்டி போடும்.
தொட்டா அழிஞ்சிருவேன். யாரு
அடி பாரு, இப்படி போட்டேன்னா அப்படியே வந்துருவேன், என்கிட்ட சரண்டர் ஆயிடுவேன்.
மகாராஜா மகாராஜா, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? குடி, நான் போய் நான் போய் கூட்டு வந்துட்டேன்.
போய் வாடா. ஏய் மந்திரி, நீ போய் அந்த தேவடியா தாத்தனே அந்த துணிகளை நீ அவுத்து பண்ணிட்டு போடா, போடா.
இப்ப பாரு நிக்க. அம்மா ஆத்தா, அங்க ஒருத்தன் என்ன பண்றான் வந்து உன்னை தேவையான்றா அதுன்றா அது பார்த்துருக்கிறேன் நியாயமா?
ஏண்டா
அவனுக்கு அழிவு கால கெட்ட
அவனை விடலாமா நீ?
சொல் சொல் சொல்
அவனை விடலாமா நீ?
சொல்லு
பின்னால கேட்டு
நான் புடிச்ச அடி விழுந்தா கம்முனு.
சொல்லு சாமி. வா சாமி, என்ன சொன்னாங்க அந்த தேவடியா? என்ன சொன்ன அந்த தேவடியா கிட்ட என்ன சொன்ன?
நான் சொன்ன மகாராஜா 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 மகாராஜா, ஆன்சர் ஆன்சர் சொல் நைஸா கூப்பிட்ட.
தேவடியா கிட்ட போய் என்ன சொன்ன? நைஸா அவன் ஒருத்தன் ஒருத்தன் என்ன நைஸா என்ன?
மகாராஜா
ஏய்,
அந்த ஆளு பல்பு பீஸ் போச்சு. ஐயோ,
மகாராஜா,
அவன் என்ன சொன்ன?
குண்டு பல்பு போச்சு பாரு.
நான் சொல்றது கேளு.
ஓர வச்சுக்கிறா, ஓர வச்சுக்கிறா,
இரு மகாராஜா மகாராஜா
அந்த ஆளு குண்டு பல்பு போச்சு பாரு.
ஏய்,
மகாராஜா,
ஓர வச்சுக்கிறா, ஓர
அவன் தேவடியா கிட்ட போய் என்னன்றா? அவன் என்ன ஒருத்தன் நான் அடிக்கிறேன்னு சொல்றான். நைஸா அவன் ஜாதா போடுற பிளடி.
இல்ல மகாராஜா, இரு இரு இரு
ஏய்
இல்ல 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 இல்ல
மகாராஜா. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? எங்க மகாராஜா கூப்பிடுறாரு, நீ வரலனா.
ஏய், என் காதல படிச்சு அவன் ஒரு ஆளு, அவன் கூப்பிடுறான்னு நீ போறியாமா?
உங்கள்கிட்ட யார் சொன்னது? உங்கள்கிட்ட யார் சொன்னது?
அவன் நைஸ்.
யாரோ வழியா போறேன்னு சொல்லிருப்பான்.
ஏய், என்னுடைய காதால காட்டுடா.
உங்கள்கிட்ட யார் சொன்னதுன்னு சொல்லுங்க.
இங்க பாரு, அவன் அடிக்காத.
அது காதுல ஏதோ சம்திங் ப்ராப்ளம்.
சரி போ, நானா தேவடியா பாத்துக்கிறேன், நீ வராத.
ஓகே மகாராஜா.
அவன் மலாச்சி போட்டு ஒரு நேரத்துல
மகாராஜா நல்லா படிங்க.
மலாச்சி போட்டு ஒரு நேரத்துல அடிக்கிறான் அவனுக்கு.
அப்படியே எங்க மகாராஜா நக்கிற நக்குல பச்சை கலர் பூரா வெள்ளை கலர் ஆகுது.
நான் தான் முடியாது, அவரால் தான் இருப்பாரு.
அடே அகில ஜெயித்த சின்ன பையனே, அவன் யார் தேவையான்னு பாத்துக்கலாம் வாடா.
ஏய் போடி தேவடியா, போடி எப்படி
அட உன் தந்தாய்க்கு அஞ்சு வேணா பையாலே போடா, பையாலே போடா.
அஞ்சு பேரா பையாட போடா
வந்தாருங்க நாலு முண்டா வாதாபி மைந்தா போடா. வந்தாருங்க நாலு முண்டா வாதாபி மைந்தா போடா சுவாதி சூரா.
போட்டு.
அடே அக்னி ஜெயித்த, உன் தந்தைக்கு பயந்து வர்றதுக்கு உன் வீட்டு வேலை கத்துக்கிறடா.
ஆடிட்ட உன் வேலைக்காரன். உனக்கு என்ன நான் பயந்து சரி, உனக்கு சுருக்கு இப்ப ரெடி ஆயிடுச்சு. ஏய் போடி தேவடியா, சரியான தேவடியா இருந்தா நேரம் வருது.
போடா டேய் போடா, உன் வர்க்கத்துக்கு யமனா வந்துக்கிறா வாடா.
அங்க நேடி திருநாமம் போட்டுக்கின்னு வந்து எங்கிட்ட ஆடுறவன் தேவடியா. ஏய் இடம் பண்ண, நீ திருநாமம் போடாத, என்னை போய் வாடி பார்க்கலாம்.
நீ ஒரு ஆம்பளை கிட்ட சண்டை பண்ணா பரவாயில்லடா, பொட்ட பையில என்கிட்ட பொண்ணாடிக்கு வந்து மோதி பாக்குற நீ ஆம்பளையாடா நீ?
ஏய் போடி, உனக்கு ராஜ் உனக்கு உனக்கு கரம்பல ஒரு ரெடியா ரூம் கட்டி வச்சுக்க, நீ வாடி.
மகாராஜா வாடகை நான் கொடுக்குறேன்.
அடி தெரியாமல் வீரர்கள் பேசியே, தெரியாமல் வீரர்கள் பேசியே, அந்த ஜெகத்தை நானுமே. தெரியாமல் வீரர்கள் பேசியே, அந்த ஜெகத்தை கேட்க நானுமே. அடையா இருக்கு. யாருக்கிட்ட வந்து விவரம் பேசிக்கிற?